வணக்கம் நண்பர்களே. நம்ம மனிதர்களில் ரெண்டு வகையான மனிதர்களை நம்ம பார்க்கலாம். ஒரு வகையான மனிதர்கள் பார்த்திங்கன்னா, எப்போவுமே எந்த ஒரு பெரிய பிரச்சனை வந்தாலும், ஈவன் உடலுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் அதை அதிகமாக எக்ஸ்பிரஸ் பண்ண மாட்டாங்க, அதிகமாக சொல்லிக்க மாட்டாங்க. ஏதாவது பெரிய அப்நார்மலாக மிகப்பெரிய இஷ்யூஸ் இருக்கும்போது தான் அது தன்னால் வெளிப்பட்டு சொல்லுவாங்க. பட் அடுத்த வகை மனிதர்கள் பார்த்திங்கன்னா, சின்ன சின்ன விஷயத்தை கூட எக்ஸ்பிரஸ் பண்ணி சொல்லக்கூடியவங்க. எதையாவது சொல்லிகிட்டே இருப்பாங்க. பார்த்திங்கன்னா கண் தலை வலிக்குது, இடுப்பு வலிக்குது, கால் வலிக்குது, ஒவ்வொரு வலிகள் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஏதாவது பிரச்சனைகளை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இது ஒரு வகையான நெகட்டிவ் மைண்ட் செட். அப்போ இந்த நெகட்டிவ் மைண்ட் செட் அப்படிங்கிறது தான் இதற்கு முக்கிய காரணம். உண்மையில் அவங்களுடைய உடலுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, அவங்களுடைய மனதுக்கு தான் பிரச்சனைகள் நிறையா இருக்குது. அப்போ அந்த மனதுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தான் அவர்களை ஏதாவது ஒன்று இருக்குன்னு ஒவ்வொரு பிரச்சனையாக வழிகளாக சொல்ல வைக்கிருக்கு. அப்போ அந்த பிரச்சனைகளை அவங்க அந்த நெகட்டிவிட்டியோடு சேர்ந்து அணுகும்போது தான் உங்களுக்கு அந்த தொடர்ந்து அப்போ இந்த மாதிரி ஒரு பிஹேவியர் பேட்டர்ன் நம்ம கண்டிப்பாக க்ளோஸாக அப்சர்வ் பண்ணணும். இது ஒரு ஸ்ட்ரேஞ்ச் பிஹேவியர்ஸ். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய இயலாமை விஷயங்களை, அந்த இயலாமை விஷயம் வலிகளாக வெளிப்படுது. உண்மையில் அவர்களுக்கு பிரச்சனைகள் கிடையாது, அந்த பாடி பர்ஃபெக்டாக தான் இருக்குது. ஆனால் சின்ன சின்ன விஷயங்களை அவர்கள் வலிகளாகவும் வேதனைகளாகவும் பார்த்துட்டு அதை எக்ஸ்பிரஸ் பண்ணுறாங்க. ஸோ இதுக்கு தான் நம்ம என்ன சொல்லுவாங்கன்னா, இங்கிலீஷில் பிஹேவியர் பேஸ்டு சேஃப்டிம்பாங்க. ஒரு மனிதனுக்கு ஒரு பிஹேவியர் சேஞ்ச், அந்த பிஹேவியர் சேஞ்ச் வரும்போது தான் இந்த மாதிரி நெகட்டிவான தாட்ஸ் மூலமாக அந்த வியாதி இந்த வியாதி அதை பற்றி இதை பற்றி நினைக்க வேண்டியது சொல்ல வேண்டிய நிலைமைக்கு உட்படுத்தப்படுறாங்க. நீங்கள் நார்மலாக பார்த்தீங்கன்னா எந்த மனிதனுக்கும் எந்த பெரிய விஷயங்களும் வியாதிகளும் பிரச்சனைகளும் சாமானியத்தில் வர்றது கிடையாது. சின்ன சின்ன இஷ்யூஸ் வந்து போகுது, அதுக்கு எவ்வளவோ சின்ன சின்ன